அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பயானின் தலைப்பு, திருமணத்தில் பரகத் வேண்டுமா? பரவலாக எல்லா ஊர்களிலும் எல்லா பகுதிகளிலும் திருமண விசேஷங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் திருமணம் குறித்த மார்க்கத்தின் ஒரு சில வழிகாட்டுதலை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்கிற இந்த இல்லற வாழ்க்கையை, இந்த குடும்ப அமைப்பை இறைவன் மனித சமூகத்திற்கு அமைத்து கொடுத்ததற்கு பல நூறு காரணங்கள் இருந்தாலும் அதில் மிக முக்கியமான மூன்று காரணங்கள் உண்டு. முதல் காரணம், திருமணம் தீய காரியங்களை தடுக்கும். வாலிப கூட்டமே, உங்களில் யார் திருமணத்தின் காரியங்களுக்கு சக்தி பெற்றிருக்கிறாரோ அவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். நிச்சயமாக திருமணம் பார்வையை தாழ்த்தும், மறைவிடத்தை பாதுகாக்கும் என்ற புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ் திருமணத்தின் முக்கியத்துவத்தை நமக்கெல்லாம் சுட்டி காட்டுகிறது. திருமணம் ஒரு மனிதனின் வாழ்க்கையை தூய்மைப்படுத்துகிறது, பாவமான காரியங்களை விட்டும் தடுக்கிறது. திருமணம் தடுக்கிறது என்று சொல்வதை விட மனைவிமார்கள் தடுக்கிறார்கள் என்று சொல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும். வீட்டுக்கு அடங்காதவன் ஊருக்கு அடங்குவான் என்பது எல்லாம் அன்றைய காலத்து பழமொழி. இன்றைய காலத்து நவீன பழமொழி என்னவென்றால், ஊருக்கு அடங்காதவன் மனைவிக்கு அடங்கி விடுவான் என்பதுதான். திருமணத்திற்கு முன்பு வரை ஏனோதானோ என்று ஒழுக்கம் இல்லாமல் சுற்றித் திரிந்த எத்தனையோ பேர் திருமணத்திற்கு பிறகு மனைவிக்கு பயந்து அடங்கி போய்விடுகிறார்கள். திருமணத்திற்கு கால் கட்டு என்று சொல்வதற்கான அர்த்தம் இதுதான். ஆக ஏதோ ஒரு வகையில் மனிதனை தூய்மைப்படுத்துகிற காரணத்தினால் இஸ்லாம் திருமணம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாவது காரணம், திருமணம் மனிதனை தூய்மைப்படுத்தி அவனை பரிசுத்தப்படுத்துகிற காரணத்தினால் அவன் வணக்க வழிபாடுகள் சீராகிவிடும். நம் வணக்கம் சீராக வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையில் திருமணம் அவசியம். திருமணம் செய்யாதவரை நம் வணக்கத்தில், நம் தொழுகையில் முழுமையாக ஈடுபாடும் ஒரு உயிரோட்டமும் இருக்க முடியாது. உங்கள் உலகத்திலிருந்து எனக்கு மூன்று விஷயங்கள் பிரியமாக்கப்பட்டிருக்கிறது. நறுமணம், மனைவிமார்கள், என் கண் குளிர்ச்சி தொழுகையில் ஆக்கப்பட்டுள்ளது. தொழுகையில் எனக்கு கண் குளிர்ச்சி இருக்கிறது என்று சொன்ன ரவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு முன்பு மனைவிமார்களை சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்த ஒவ்வொரு காரியங்களிலும் எண்ணற்ற அர்த்தங்கள் ஒளிந்திருக்கும், எண்ணற்ற நன்மைகள் மறைந்திருக்கும். தொழுகைக்கு முன்பு மனைவிமார்களை சொன்ன காரணம், ஒரு மனிதனுக்கு அவன் செய்கிற வணக்கங்களில், அவன் தொழுகிற தொழுகைகளில் கண்குளிர்ச்சி வர வேண்டும் என்றால் அவனுக்கு வாழ்க்கை துணைவி அவசியம் என்பதைத்தான் இங்கு நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். திருமண பந்தத்தில் நுழையாமல் மன வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்காமல் ஒரு மனிதனின் வணக்கங்கள் முழுமை பெறாது. ஒரு வணக்கசாலியின் வணக்கம் அவன் திருமணம் செய்யாதவரை முழுமை பெறாது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மூன்றாவது காரணம், திருமணம் மனிதனுக்கு நிம்மதியை பெற்றுத்தரும். உலகத்தில் நிம்மதியை நிம்மதியை தேடாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. நவீன காலத்தில் இன்றைக்கு நம் வாழ்வில் எல்லாம் இருக்கிறது, இல்லாமல் போன ஒரே விஷயம் நிம்மதி. ஆனால் மனிதன் தேடுகிற அந்த நிம்மதி மன வாழ்வில் இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்கிறது.
அவளிடத்தில் நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக உங்களிலிருந்தே உங்கள் ஜோடிகளை அவன் படைத்திருப்பது அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்ற அல் குர்ஆனின் வசனம் நமக்கு இதனை நினைவுபடுத்துகிறது. மனிதன் தேடுகிற மன அமைதியையும் நிம்மதியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்லறத்தில் அமைத்திருக்கிறான். முதல் மனிதர் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்து அவர்களை சொர்க்கத்தில் பிரவேசிக்க செய்து அங்கே எல்லா இன்பங்களையும் அவர்களுக்கு கொடுத்தான். சொர்க்கத்தில் எல்லாம் இருக்கிறது, எல்லா இன்பங்களும் இருக்கிறது, எல்லா சுகங்களும் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு வகையான வெறுட்சியையும் தனிமையையும் உணர்ந்தார்கள். அப்போது அந்த வெறுட்சியையும் தனிமையையும் போக்குவதற்காகத்தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்தான். ஹவ்வாவை பார்த்த பிறகுதான் ஹல்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையான இன்பத்தை உணர்ந்தார்கள். மனைவியை பார்த்த பிறகுதான் ஹல்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுவனம் கூட சுவனமாக தெரிந்தது என்று கூட சொல்லலாம். மனிதன் அழும்போது அவன் கண்ணீரை துடைக்க, சாயும் போது அவனுக்கு தோள் கொடுக்க, களைப்பின் போது மடி மீது தலை வைக்க, ஆனந்தத்தில் அணைக்க, துக்கத்தில் அரவணைக்க, துவட்டு விடும்போது தட்டி எழுப்ப, திணறும் போது யோசனை சொல்ல, உள்ளத்தில் கொட்டி கிடைக்கும் பார சுமைகளை இறக்கி வைக்க, இப்படி வாழ்க்கையின் ஏற்ற இறக்கம் ஒவ்வொன்றிலும் கை கொடுக்க ஓர் ஆணுக்கு பெண்ணின் ஸ்பரிசம் அவசியம் தேவைப்படுகிறது. சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு ஆணின் மொத்த சந்தோஷமும் ஒரு பெண்ணிடத்தில்தான் இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுத்தான். எனவே ஒரு மனிதனுக்கு நிம்மதியும் அமைதியும் வேண்டுமென்றால் அவனுக்கு நல்ல இணை வேண்டும். ஆனால் திருமணத்திற்கான மிக பிரதானமான காரணமாக இஸ்லாம் சொல்கிற இந்த நிம்மதியும் இந்த அமைதியும் இன்றைக்கு திருமண பந்தத்தில் நுழைகிற மன வாழ்வில் அடியெடுத்து வைக்கிற தம்பதிகளிடம் இருக்கிறதா என்பது இங்கே நாம் யோசிக்க வேண்டிய செய்தி. திருமண தம்பதிகளை பார்த்து பாரக்கல்லாஹ் லக என்ற துஆ செய்யும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். நாமும் அவ்வாறுதான் துஆ செய்கிறோம். இருந்தாலும் எத்தனை தம்பதிகளின் வாழ்வில் இந்த பரக்கத் இருக்கிறது? இன்றைக்குள்ள பல தம்பதிகளின் வாழ்வில் அந்த நிம்மதியும் இல்லை, அமைதியும் இல்லை, பரக்கத்தும் இல்லை. திருமணத்தில் நிம்மதி இருக்கிறது என்று இறைவன் சொல்லியிருக்கிற போது அதில் நமக்கு நிம்மதி இல்லாமல் போன காரணம்தான் என்ன? மணமக்களுக்கு பரக்கத்து செய் என்று அத்தனை பேரும் துஆ செய்தும் அவர்களது வாழ்வில் பரக்கத் இல்லாமல் போன காரணம் என்ன என்று குர்ஆன் ஹதீஸ் வழியில் நாம் சிந்தித்து பார்த்தால் நமக்கு கிடைக்கிற ஒரே பதில், இன்றைய திருமணங்கள் இஸ்லாமிய அடிப்படையில் அமைவது இல்லை. அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழிமுறைப்படி நாம் நம் திருமண வைபவங்களை அமைத்துக் கொள்வது இல்லை. அல்லாஹ் ரசூலின் திருப்தியோடு நடக்கிற திருமணத்தின் வழியாக இணைகிற தம்பதிகளின் வாழ்வில் தான் பரக்கத் இருக்கும்.
பொதுவாக அன்சாரிகள் தங்கள் மகள்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மணமுடித்து வைக்க ஆசைப்படுவார்கள். எப்படியாவது தங்கள் மகளை பெண் கேட்டு வர மாட்டார்களா என்று எதிர்பார்ப்பார்கள். ஒரு சர்வதேச தலைவர் வாழ்க்கையின் அனைத்திற்கும் முன்னோடி, சுவனத்தின் வழிகாட்டி. அவர்களின் சிபாரிசின்றி யாரும் சுவனம் செல்ல முடியாது. இறைவனின் மேலான அன்பை பெற்றவர் இந்த அளவு எண்ணி பார்க்க முடியாத அளவு மிக உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிற ஒருவரை தங்களுக்கு மருமகனாக ஆக்கிக் கொள்ள யாருக்குத்தான் ஆசை இருக்காது? ஒரு நாள் ஒரு அன்சாரி தோழரிடம், உங்கள் மகளை எனக்கு மணமுடித்து வையுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் என் மகளை மணம் முடிக்க விரும்புகிறாரா என அவர் ஆச்சரியத்தில் திக்கு முக்காடி போனார். அல்லாஹ்வின் தூதரே, எத்தகைய ஆச்சரியமும் மகிழ்ச்சியுமான செய்தி இது! எங்களது கண்களுக்கு குளிர்ச்சியான காட்சி அமையப் போகிறது என்றார். நான் தங்கள் மகளை எனக்கு பெண் கேட்டு வரவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வேறு யாருக்கு என்று கேட்டார் அந்த அன்சாரி. ஜுலைபீபுக்கு தங்கள் மகளை பெண் கேட்டு வந்தேன் என்றார்கள். அந்த பதிலை கேட்டவுடன் நான் என் மனைவியுடன் ஆலோசனை செய்துவிட்டு சொல்கிறேன் என்றார். ஏனென்றால் ஜுலைபீப் மதினாவில் எந்த அடையாளமோ வசதியோ லட்சணமோ எதுவும் இல்லாதவர். அடிமையாக இருந்து இஸ்லாத்தை தழுவியவர். அதனால்தான் அவர் தயங்கிக் கொண்டு அவ்வாறு கூறினார். அங்கே சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மகளை பெண் கேட்கிறார்கள் என்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மகளை பெண் கேட்கிறார்களா என்று சொல்லி அந்த பெண்மணிக்கும் எல்லையற்ற மகிழ்ச்சி. இல்லை, நபி அவர்கள் தாம் மனமுடித்து கொள்ள நம் மகள் வேண்டும் என்று கேட்கவில்லை, அவளை ஜுலைபீபுக்கு பெண் கேட்டு வந்திருக்கிறார்கள் என்று கூற அதிர்ச்சியில் உறைந்து விட்டார் அந்த தாய். ஜுலைபீபுக்கு நம் மகளை அளிக்க முடியாது என்று மறுத்துவிட்டார் அந்த தாய். நபி அவர்களிடம் செல்வதற்கு தந்தை திரும்பிய போது தாயின் உரையாடலை கேட்க நேர்ந்த மகள் அவசரமாய் வந்தார். குறுக்கிட்டாள். யார் என்னை மணமுடிக்க கேட்டது? தாய் மகளிடம் அனைத்தையும் விவரித்தார். நபி அவர்களிடமிருந்து கோரிக்கை வந்துள்ளது. அதை தம் தாய் திட்டவட்டமாய் மறுத்துள்ளார் என்பதை அறிந்ததும் மிகுந்த குழப்பமும் வேதனையும் அடைந்தார் அந்த பெண். அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து வந்துள்ள கோரிக்கையை நிராகரிக்கிறீர்களா? என்ன பேசுகிறோம் என்பதை உணர்ந்துதான் பேசுகிறீர்களா? இறை தூதரின் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள், நிச்சயமாய் நமக்கு எந்தவித கேடும் வந்து சேராது என்று அந்த பெண் உறுதியாக கூறினாள். பெற்றோர் ஒருபுறம் இருக்கட்டும், தன் கணவர் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஒரு பெண்ணுக்கு கனவும் எதிர்பார்ப்பும் இருக்கும். அப்படியெல்லாம் முழு தகுதியுடன் இல்லாமல் சற்று கூடுதல் குறைச்சலாக மணமகன் வந்து அமைந்தாலும் பரவாயில்லை, ஏற்றுக்கொள்வதில் பிரச்சனை இருக்காது. அப்படியெல்லாம் இல்லாமல் அவலட்சணம் என்பது மட்டுமே தோற்ற தகுதியாய் இருக்கும் ஒருவருக்கு வாழ்க்கைப்பட துணிவதற்கு அசாத்திய மனோதிடம் வேண்டும். அதையும் நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக ஏற்றுக்கொள்வது என்பது அடிபணிதல் என்பதன் உச்சகட்டம்.
தன் எதிர்பார்ப்புகளையெல்லாம் பார்க்காமல் நபி அவர்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களை தன் கணவனாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் நபி அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. அவ்விருவரும் வாழ்க்கையில் நலவுகளை கொட்டி கொடுப்பாயாக, அவர்கள் வாழ்க்கையை நெருக்கடியாக ஆக்கிவிடாதே என்று மனதார துஆ செய்தார்கள். அந்த துஆவின் பிரதிபலிப்பு எவ்வாறு இருந்தது என்றால், அன்சாரிகளிலேயே அந்த பெண்மணியை போன்று வேறு யாரும் அதிகம் செலவு செய்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களது வாழ்வில் பரக்கத்தை செய்தான். இல்லறம் நல்லறமாக மாற வேண்டுமென்றால், அந்த இல்லறத்தில் எல்லா விதமான வளங்களும் செழிப்புகளும் நிரம்ப வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நம் திருமணத்தையும் அந்த திருமணத்திற்கு பின் உண்டான வாழ்க்கையையும் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான முறையிலும் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படும் விதத்திலும் அமைத்து கொள்ள வேண்டும். ஆனால் நம் வீடுகளில் நடக்கிற திருமணங்கள் அல்லாஹ் ரசூலின் பொருத்தத்தோடு நடைபெறுகிறதா என்று நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். திருமணத்தில் அதிகம் பரக்கத்தானது செலவு மிக குறைவானதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் திருமணங்கள் அப்படித்தான் நடந்தது. ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் உங்களை மணமுடிக்க விரும்புகிறேன் என்று தன் விருப்பத்தை தெரிவித்து நீண்ட நேரமாக அங்கே நின்று கொண்டிருந்தார். நபியின் சபையில் ஒரு நபித்தோழர், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் அந்த பெண்ணை எனக்கு மணம் முடித்து வையுங்கள் என்று சொன்னார். மகர் கொடுக்க உன்னிடம் என்ன இருக்கிறது என்று கேட்டார்கள். என்னிடம் இந்த கீழாடையை தவிர வேறு எதுவும் இல்லை என்றார். இதனை கொடுத்துவிட்டால் நீ அணிவதற்கு என்ன செய்வாய், வேறு எதுவும் இருக்கிறதா என்று பார். அவர் பார்த்துவிட்டு எதுவும் இல்லை என்றார். ஒரு இரும்பு மோதிரமானாலும் பரவாயில்லை, தேடிப்பார் என்றார்கள். அவர் தேடி பார்த்து எதுவும் கிடைக்கவில்லை என்றார். உன்னிடம் எதுவும் சூரா மனனம் இருக்கிறதா என்று கேட்டார்கள். ஆம், இந்தந்த சூரா எனக்கு தெரியும் என்றார்கள். உனக்கு தெரிந்த அந்த சூறாக்களை அவளுக்கு நீ கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதனை மகராக வைத்து உனக்கு அவளை மணமுடித்து வைத்து விட்டேன் என்று சொல்லி அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமுடித்து வைத்தார்கள். ஆதாரம் அபுதாவூத் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினொன்னு. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்களிடம் ஒரு நாள் மஞ்சள் நிற அடையாளத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். என்னவென்று கேட்டார்கள். நான் ஒரு பெண்ணை மணமுடித்திருக்கிறேன் என்றார். அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக, ஒரு ஆட்டையாவது அறுத்து வலிமா விருந்து கொடு என்றார்கள். ஆதாரம் புகாரி ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்து. ஆனால் இன்றைக்கு நம் வீடுகளில் நடக்கிற திருமணங்களில் எத்தனை திருமணம் எளிமையான முறையில் நடக்கிறது? நம் பலபணத்தையும் நம் பேங்க் பேலன்ஸையும் நம் சொத்தின் மதிப்பையும் நம் அந்தஸ்தையும் மதிப்பையும் மரியாதையையும் காட்டி பெருமை கொள்ளும் இடமாகத்தான் இன்றைய திருமணங்கள் காட்சி தருகிறது. வசதி இல்லாதவர்கள் கூட பண வலிமையை காட்டாவிட்டால் நமக்கு என்ன மரியாதை என்ற போலியான பந்தாவிற்கு கடன் வாங்கி பல லட்சங்களை கொட்டி கடைசியில் வாங்கிய கடனை அடைப்பதற்கு படாத பாடு படுகிற நிலைகளை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்றைக்கு திருமணம் என்றாலே ஆடம்பரம் என்றாகி போனது. குறைந்த செலவில் நடத்தப்படுகிற திருமணத்தில் பரக்கத்து இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கும் போது, இப்படி தேவையில்லாத வீண் விரயங்கள் செய்து ஆடம்பரத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு நடத்தப்படுகின்ற நம் திருமணங்களில் எப்படி பரக்கத்து இருக்கும்? எது சத்தியமோ அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பேசுவார்கள். நபியின் நாவு என்றைக்கும் சத்தியத்தை தவிர வேறு எதையும் பேசியதில்லை என்று நம்பியவர்கள் நாம். உண்மையில் நமக்கு பரக்கத் வேண்டுமென்றால் நம் திருமணங்களில் ஆடம்பரத்தை தவிர்க்க வேண்டும், வீண் விரயங்களை தவிர்க்க வேண்டும், தேவையில்லாத அனாச்சாரங்களை தவிர்க்க வேண்டும். நமக்கு நம் அந்தஸ்து முக்கியமா, நம் பிள்ளைகளின் வாழ்க்கை முக்கியமா? நமக்கு நம் கௌரவம் முக்கியமா, நம் பிள்ளைகளின் வாழ்க்கை முக்கியமா? நமக்கு நம் மரியாதை முக்கியமா, நம் பிள்ளைகளின் வாழ்க்கை முக்கியமா என்பதனையெல்லாம் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். அல்லாஹ் நம் வீட்டு திருமணங்களில் பரக்கத் செய்வானாக. ஆடம்பரமின்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையில் நம் இல்ல திருமணம் நடக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.